வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க போகிறேன். இந்த ஞானம், இந்த விஸ்டம் உங்களுக்குள்ள பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் நான் நம்புகிறேன். இதன் மூலமாக உங்கள் கடந்த காலத்தில் ஏற்பட்ட நிகழ்வுகள், இப்போ நிகழ்காலத்தில் நீங்கள் எதிர்கொள்கிற விஷயங்கள், இதை பார்க்கக்கூடிய கண்ணோட்டமே முற்றிலும் மாறுங்க. என்கிட்ட இந்த கேள்வியை நிறைய பேர் கேட்டிருக்காங்க, ஏன் நம்ம வாழ்க்கையில் நிறைய சவால்களும் போராட்டங்களும் வருது அப்படின்னு. இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லணும்னு நினைக்கிறேங்க. பூமியில் வாழ்கிற வாழ்க்கை தற்காலிகமானதுங்க. ஆனால் மனம் என்ன தெரியுமா பண்ணிக்கிட்டு இருக்கு? இந்த பூமியில் நம்ம என்னமோ ஆயிரம் வருஷத்துக்கு மேலே வாழ போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாயை அது உருவாக்குதுங்க. நம்முடைய நிரந்தரமான இடம் எது தெரியுமா? ஆன்மீக உலகம் தாங்க, ஸ்பிரிச்சுவல் டைமென்ஷன் தான். அங்கே தான் நம்ம ஆன்மாவாக ஹையஸ்ட் ஃப்ரீக்வன்சியில் வைப்ரேட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பிறப்பெடுத்து இப்போ பூமிக்கு வந்திருக்கோங்க. எதற்காக இந்த பூமிக்கு பிறப்பெடுத்து வந்தோம் அப்படின்னா, இறைவனுடைய அன்பை முழுமையாக உணர்றதுக்கு தாங்க. ஆன்மீக உலகத்தை பொறுத்த வரைக்கும் பிரதானமாக அங்கே இறைவனுடைய அன்புக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கப்படுங்க. ஆனால் பூமியை பொறுத்த வரைக்கும் இங்கே லேக் ஆஃப் லவ்னு சொல்லுவாங்க. இந்த பூமியில் இருக்கிற எந்த விஷயத்துலையும் நம்ம ஒரு நிறைவை நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியாதுங்க. அதனால தான் ஆன்மாக்கள் பூமிக்கு வந்து அந்த லேக் ஆஃப் லவ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறாங்க. அன்பு இல்லாத ஒரு சூழ்நிலையை அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது தான் இறைவனுடைய அன்பினுடைய மகத்துவத்தை உணர முடியும். இதற்கு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, வெளிச்சத்திலே இருந்த ஒரு நபர் இருளுக்குள்ளே வந்ததுக்கு அப்புறம் தான் வெளிச்சத்தினுடைய மகத்துவம் அவருக்கு தெரியும். அதே மாதிரி ஒருத்தர் பிறந்ததுலேருந்தே ஒயிட் கலர் ரூமில் இருக்கார், பார்க்குற பக்கம்லாம் ஒயிட் கலராக இருக்குது. அவர் அந்த ரூமை விட்டு வெளியில் வந்து மற்ற கலர்ஸை பார்க்கும்போது தான் அவர் இருந்த ரூம் ஒயிட் கலர்னு அவருக்கு தெரியும். அதே மாதிரி ஆன்மாக்கள் பூமிக்கு வந்து வெவ்வேறு சூழ்நிலைகளை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி இறைவனுடைய அன்பையும் அதனுடைய மகத்துவத்தையும் உணர்றாங்க. இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் பொலாரிட்டி இருக்குங்க. அதாவது இன்பம் துன்பம் மாறி மாறி வந்துக்கிட்டு இருக்குங்க. உங்களுடைய கடந்த சில மாதங்களை நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்களேன், உங்கள் வாழ்க்கையே ரோலர் கோஸ்டர் ரைடு மாதிரி தான் இருக்கும். சந்தோஷமான தருணங்கள் வரும்போது அதை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் சவாலான சூழ்நிலைகள் வரும்போது நமக்குள்ள எதிர்ப்பு தெரிவிக்கிறோங்க. அப்படி இல்லாமல் சவாலான சூழ்நிலைகள் வரும்போது இது இறைவன் அனுமதித்த சூழ்நிலை, இதை நான் ஏற்றுக்கொள்கிறேன், எனக்குள்ள இறைவனுடைய அன்பை முழுமையாக உணர்வதற்கு பிரபஞ்சம் அனுமதித்த சூழ்நிலை இது அப்படிங்கிற ஒரு மனநிலையோடு நம்ம இருக்கணுங்க. பொதுவாக நம்முடைய வாழ்க்கையில் சவால்களும் போராட்டங்களும் வரும்போது அதை நம்ம ஏற்றுக்கொள்றது கிடையாது. மிக அதிகமாக அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்போம். இறைவன் ஏன் இந்த சூழ்நிலையை வாழ்க்கையில் அனுமதிச்சாங்க, நான் ஏன் இந்த கஷ்டங்கள்லாம் படணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் நம்ம இருப்போம். அப்படி பிரபஞ்சம் அனுமதித்த சூழ்நிலைக்கு நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கும் போது அது நெகட்டிவ் கர்மாவாக மாறிடுங்க. இந்த மாதிரி சூழ்நிலைகள் நம்ம வாழ்க்கையில் மறுபடியும் மறுபடியும் வர ஆரம்பிக்குங்க. அந்த பேட்டர்ன் ரிப்பீட் ஆகிறத நம்ம வாழ்க்கையில் நம்ம பார்க்க முடியுங்க. இப்போ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இக்கட்டான நிலையில கூட இருக்கலாங்க, பல சவால்களை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கலாம். அந்த சூழ்நிலையை கடந்து வருவதற்கு ஒரு உயர்ந்த பயிற்சி இப்போ நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கவா? எப்பேற்பட்ட சவாலான சூழ்நிலை வந்தாலும் அந்த நேரத்தில் நீங்கள் ரிலாக்ஸ்டாக இருக்கணுங்க.
மூணு தடவை சுவாசத்தை நல்லா ஆழம் இழுத்து வெளியே விட்டுட்டு மனசுக்குள்ளே ரிலாக்ஸ்ன்னு சொல்லுங்கள். அப்படி உங்களுக்குள்ளே நீங்கள் ரிலாக்ஸேஷனை உணர்ந்தீங்கன்னா அந்த சூழ்நிலையை பிரபஞ்ச பேராற்றல் அதனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே எடுத்து உங்களை அற்புதமாக வழி நடத்துங்க. இது என்னுடைய வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த அற்புதங்களை நான் ஒவ்வொரு நாளும் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. அப்போ எப்பேற்பட்ட சவாலான சூழ்நிலை வந்தாலும் அந்த நேரத்தில் அவசரப்பட்டு உங்கள் தன்னம்பிக்கை இழந்து ரியாக்ட் பண்ணிடாதீங்க. அந்த நேரத்துலையும் அந்த உயர்ந்த நிலை ஆற்றல் உங்கள் கூட தான் இருந்து உங்களை வழி நடத்திக்கிட்டு இருக்கு. நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா உங்களுக்குள்ள அமைதியை உணரணும். நம்ம வாழ்க்கையில் எதிர்கொள்கிற சவால்கள், போராட்டங்கள் எல்லாமே ஆற்று நீர் மாதிரி நம்மளை கடந்து போயிடுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா தற்காலிகமானது தான். அப்போ எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் சரி, இதுவும் கடந்து போயிடும். எனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த இறைத்தன்மை என்னை அற்புதமாக வழி நடத்தும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் இருங்க. தனிப்பட்ட முறையில் உங்களை யாராவது காயப்படுத்தும் போது, வேதனைப்படுத்தும் போது அந்த நபர்கிட்ட மாற்றங்களை கொண்டு வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன தெரியுமா பண்ணணும்? முதல்ல உங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களை நீங்கள் நேசிக்கிறீங்களா அப்படிங்கிற கேள்வியை நீங்களும் உங்ககிட்ட கேட்டு பாருங்கள். ஏதோ ஒரு விதத்தில் உங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பீங்க. உங்ககிட்ட சில விஷயங்கள் உங்களுக்கே பிடிக்காமல் இருக்கும். உங்களை நீங்கள் நேசிக்காமல் இருப்பீங்க. உங்களை நீங்கள் நேசிக்காமல் இருக்கிறதுனால தான் அந்த எனர்ஜி மற்றவங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவங்க உங்ககிட்ட அந்த மாதிரி நடந்துக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. உங்களை நீங்கள் நேசிக்கிறதுக்கு இந்த ஒரு விஷயம் போதுங்க. இறைவனுடைய துகள் உங்களுக்குள்ளேயும் இருக்குங்க. இறைவனுடைய பரிசு தான் நீங்கள், இறைவனுடைய கிஃப்ட் தான் நீங்கள். உங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் போது அந்த இறைவனுடைய பரிசை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீங்க. இந்த ஒரு தன்மையில் உங்கள் வாழ்க்கையை வாழும்போது உங்களை நீங்கள் நேசிக்க ஆரம்பிப்பீங்க. என்கிட்ட இந்த கேள்வியை நிறைய பேர் கேட்டிருக்காங்க. என் கணவரை நான் அதிகமாக நேசிக்கிறேன், என் மனைவியை அதிகமாக நேசிக்கிறேன், என் பிள்ளைகளை நான் நேசிக்கிறேன், ஆனால் அவங்க என்கிட்ட அன்பாகவே கிடையாது, அவங்க கொடுக்குற அன்பு எனக்கு பத்தலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த உலக மனிதர்கள்கிட்ட இருந்து கிடைக்கிற அன்பு என்றைக்குமே நமக்கு ஒரு நிறைவை கொடுக்க போகிறது கிடையாதுங்க. இது தெரியாம தான் உலகத்தில் அன்புக்காக நம்ம எல்லாரும் ஏங்கிக்கிட்டு இருக்கோங்க. நம்ம வாழ்க்கையில் வர்ற சவாலான சூழ்நிலைகள் எல்லாமே ஒரு முக்கியமான விஷயத்தை நமக்கு உணர்த்துது. நீ இறைவன் பக்கம் திரும்பு, இறைவனுடைய அன்பை நீ உணர்றதுக்கு தான் இங்கே வந்திருக்க, அதில் நீ கவனத்தை செலுத்து அப்படிங்கிறது தான் இந்த சூழ்நிலைகள் எல்லாம் நமக்கு சுட்டி காட்டுதுங்க. நம்ம ஜிம்முக்கு போகிறதுக்கான ரொம்ப முக்கியமான காரணம் நம்ம மசில்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணி ஆரோக்கியமாக இருக்கணும் தான். பூமிக்கு ஆன்மாக்கள் வர்றதுக்கான ரொம்ப முக்கியமான காரணமே இந்த பூமி ஒரு ஜிம் மாதிரி தாங்க. இங்கே நம்ம எதிர்கொள்கிற சவால்கள், போராட்டங்கள் எல்லாமே அந்த ஆன்மாவை பலப்படுத்துதுங்க, ஸ்ட்ரென்தன் பண்ணுது. இதன் மூலமாக நமக்குள்ளே இருக்கிற இறைத்தன்மையை வெளிப்படுத்தி இறைவனுடைய அன்பை நம்ம முழுமையாக உணர்வதற்கான ஒரு வாய்ப்பாக தான் நான் பார்க்குறேங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இறுதியில் என்னுடைய தந்தை அவருடைய இடது காலை இழந்துட்டாருங்க. ஒரு சவாலான சூழ்நிலை. என் தந்தை கிட்ட நான் போய் சொன்னேன், இறைவன் அனுமதிச்ச இந்த சூழ்நிலைக்கு நம்ம எதிர்ப்பு தெரிவிக்க வேணாம், முழு மனதோடு ஏற்றுக்கொள்வோம். இந்த சுச்சுவேஷனை உங்களுக்குள்ள இறைவனை உணர்றதுக்கான ஒரு வாய்ப்பாக பாருங்க. இறைவா நீங்கள் தான் வேணும், உங்கள் அன்பு தான் வேணும் அப்படின்னு ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை பண்ணுங்க அப்படின்னு சொன்னேங்க. அவரும் திறந்த மனநிலையோடு இந்த சூழ்நிலையை ஏற்றுக்கொண்டார். அந்த பிரபஞ்ச பேராற்றலுடைய வழிகாட்டுதல் அவருக்கு கிடைச்சதுங்க.
தன்னம்பிக்கையுடன் அவருடைய ரெண்டு கைகள் மற்றும் இன்னொரு காலை அவர் ஸ்ட்ரென்தன் பண்ண ஆரம்பிச்சாருங்க. ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சாரு. மருத்துவர்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு இப்போ அவருக்கு ரெக்கவரி நடந்திருக்குங்க. மருத்துவர்கள் இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மன ரீதியாக உடல் ரீதியாக அவர் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கிறதுனால சீக்கிரம் இவருக்கு செயற்கை கால் பொருத்திடலாம், இதன் மூலமாக அவருடைய அன்றாட வேலைகளை எப்பயும் போல அவர் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எப்பேற்பட்ட சுச்சுவேஷனில் இருக்கலாங்க. நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த இறைவனுடைய துகள் நீங்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அந்த இறை சக்தியினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் அந்த பிரபஞ்சமே இயங்கிக்கிட்டு இருக்கு. அப்போ உங்களுக்குள்ள அமைதியை உணர்ந்து நீங்கள் ரிலாக்ஸ்டாக இருக்கும்போது அந்த பிரபஞ்ச பேராற்றல் உங்கள் வாழ்க்கையை அதனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே எடுத்து உங்களை நேர்த்தியாக வழி நடத்துங்க. உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கும். பகலில் உன் நிழலாகவும் இரவில் உனக்கு ஒளியாகவும் நானே இருக்கிறேன் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.